ஹாய் குட்டி சுட்டிகளா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மரங்களோட பேர்களை பார்த்தீங்கன்னா தமிழ் அண்டு இங்கிலீஷ் இந்த ரெண்டுலேயுமே பார்க்கலாங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு மரம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ட்ரீ, ஆப்பிள் மரம். மேங்கோ ட்ரீ, மாமரம். லெமன் ட்ரீ, எலுமிச்சை மரம். கோகனட் ட்ரீ, தென்னை மரம். பப்பாயா ட்ரீ, பப்பாளி மரம். ஆரஞ்சு ட்ரீ, ஆரஞ்சு மரம். ட்ரம்ஸ்டிக் ட்ரீ, முருங்கை மரம். பாம் ட்ரீ, பனை மரம். பொமிக்ரேடன் ட்ரீ, மாதுளை மரம். அரிக்கானட் ட்ரீ, பாக்கு மரம். டேமரன் ட்ரீ, புளிய மரம். நீம் ட்ரீ, வேப்ப மரம். பேனியன் ட்ரீ, ஆலமரம். பீப்புள் ட்ரீ, அரச மரம். கோவா ட்ரீ, கொய்யா மரம். பிளான்டன் ட்ரீ, வாழை மரம். பேம்பு ட்ரீ, மூங்கில் மரம். சக் ஃப்ரூட் ட்ரீ, பலாப்பழ மரம். டேட் ஃப்ரூட் ட்ரீ, பேரிச்சம்பழ மரம். கூஸ்பெரி ட்ரீ, நெல்லிக்காய் மரம். கேசோ ட்ரீ, முந்திரி பழ மரம். ஆல்மண்ட் ட்ரீ, பாதாம் மரம். கஸ்டர்ட் ட்ரீ, சீதா மரம். டீக் ட்ரீ, தேக்கு மரம். சப்போட்டா ட்ரீ, சப்போட்டா மரம். பெயில் ட்ரீ, வில்வ மரம். ஃபிக் ட்ரீ, அத்தி மரம். யூக்கலிப்டஸ் ட்ரீ, தைல மரம். பியர் ட்ரீ, பேரிக்காய் மரம். ப்ளம் ட்ரீ, ஊட்டி ஆப்பிள் மரம். ஜம்போலான் ட்ரீ, நாவல் மரம். அசோகா ட்ரீ, அசோக மரம். ஹாய் குட்டிகளா, இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.